இன்றைக்கி காலையிலே நம்ம ஊரில் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. இருபது நாள் கேப்புக்கு அப்புறம் நம்ம ஊரில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஆடிப்பாடத்தில் விதைச்ச அவரை கொடிகள் வந்து நிறைய பூக்கள் எடுத்து நிறைய காய்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நிறைய காய்கள் வைக்கும். அப்படியே வந்து செரி பழங்களும் வந்து பிஞ்சுகள் நிறைய விட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தோட்டத்தோட உள்பக்கத்தில் போய் பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு பீர்க்கங்காயும் ஒரு பூசணிக்காயும் அழகாக மழையில் நனைஞ்சிட்டே கதை பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அடுத்ததாக வந்து நமக்கு இந்த கத்திரிக்காய்கள் வந்து நல்லா மழையில் ஃப்ரெஷ்ஷாக நனைஞ்சு சமையலுக்கு தயாராகிட்டாங்க. அதோட ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து இந்த செவந்தம்பட்டி கத்திரிக்காய் இந்த செவந்தம்பட்டி கத்திரிக்காய் வந்து காய்கள் நிறைய வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு இந்த காய்கள் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம தோட்டத்தில் வந்து நீர் வசதி இல்லைன்றது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் நமக்கு மழைநீர் சேகரிக்க ஒரு சின்ன பள்ளம் எடுத்திருந்தேன். அந்த குட்டையில் வந்து நிறைய நீர் வந்து சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே மேலே பார்க்கும்போது நமக்கு வந்து சுரைக்காய்கள் வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. நம்மளோட பந்தல் செலவை குறைக்கிறதுக்காக நான் வந்து கொடி காய்கறி எல்லாத்தையும் நான் வந்து மரத்து மேலே ஏற்றி விட்டுருந்தேன். இப்போ இந்த காய்களை பறிக்கிறது வந்து பெரிய டாஸ்க் ஆகிடுச்சு. அப்படியே கட் பண்ணி விட்டதுல வந்து இந்த சுரைக்காய் வந்து தண்ணீர் பள்ளத்தில் வந்து சேஃபாக லேண்ட் ஆகிடுச்சு. தண்ணீர் பள்ளத்தில் விழுந்த சுரைக்காயை போய் நான் எடுக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.